இரண்டாயிரம் வருடங்கள் பழமையான இந்த புனிதமான பாதையிலே எம்பெருமான் தன்னுடைய காதல் நாயகியாகிய வள்ளியம்மையாரை தன்னுடைய கரங்களிலே இந்த பாதைகளெல்லாம் தன்னுடைய பாதச் சுவடுகள் பட நடந்த கதைகளெல்லாம் இங்கே கர்ண பரம்பரை கதைகளாக இங்கே இருக்கின்றது. வரலாற்று சிறப்புமிக்க கதிர்காம கந்தப்பெருமான் அழகான ஒரு வார்த்தை, கதிர் காமம், அதாவது கதிர் என்றால் ஒளி, காமம் என்றால் அன்பு. அன்பு ஒளி வீசக்கூடிய இந்த கதிர்காம ஸ்தலத்திலே வருகின்ற அடியவர்களுக்கு மெய்யன்பு செலுத்த வேண்டும் என்பதற்காகவே எங்களுடைய இந்த அமைப்பினருடைய ஒரு சிறிய பிரிவாக இங்கே இயங்கிக் கொண்டிருக்கிறது சைவா என்கின்ற உன்னதமான சைவ அமைப்பாக நாங்கள் சொல்வதில் உண்மையிலே எங்களுக்கு அது ஒரு பெருமிதமாக இருக்கிறது. முருகப்பெருமான் நாடி வருகின்ற அடியவர்களுக்கெல்லாம் வாரி வாரி வரமளிக்கக்கூடிய பல வகையான அற்புதங்கள் நிறைந்த இந்த கானகத்திலே எம்பெருமானுடைய இந்த புண்ணிய கைங்கரியத்தில் நாங்கள் இங்கே இணைந்து கொண்டது உண்மையிலேயே முருகப்பெருமானுடைய திரு அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். அவன் அருள் அன்றி அவனுடைய தாளை வணங்க முடியாது என்பது போல அவனுக்கு திருப்பணி செய்வதற்கும் எங்களுக்கு இங்கு வாய்ப்பு கிடைப்பதும் அவனுடைய திரு அருள் என்றுதான் சொல்ல வேண்டும். நிலை பெறுமாறு எண்ணுதியே நெஞ்சே நீவா நித்தலிமம் பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன் அலகிட்டு மெழுகுமிட்டு பூமாலை புனைந்து ஏற்றி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் மாடி சங்கரா சகபோற்றி போற்றி என்றும் மணல் புனல் சீர் செஞ்சடையும் ஆதியென்றும் திரு ஆரூரா என்றென்று அலையானில்லே என்று அப்பர் பெருமானுடைய திருவாக்கிற்கு இணங்க இந்த உடம்பானது நிலையற்றது. இந்த நிலையற்ற உடம்பினாலே வைத்துக்கொண்டு நாங்கள் எதுவுமே செய்ய முடியாது. ஆகவே இந்த நிலையில்லாத உடம்பினை பயன்படுத்தி எம்மால் ஏதேனும் தொண்டுகளோ அல்லது வழிபாடுகளோ செய்ய முடிந்தால் அதுவே தலையாய கடமையாக இங்கே பெரும் பெரும்பாலான அடியவர்களுடைய தாகம் தணிப்பதற்காக இப்படியான ஒரு நிகழ்வுகளை ஏற்படுத்தி தந்த எம்பெருமானுக்கு நாங்கள் என்றென்றும் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். என் நன்றி கொன்றார்க்கு உய்வுண்டாம், உய்வு இல்லை செய் நன்றி கொன்ற மகற்கு என்று வள்ளுவப் பெருமானுடைய திருவாக்கிற்கு இணங்க இந்த கைங்கரியத்தில் இணைந்து கொண்ட அத்தனை மெய் அன்பர்களுக்கும் எம்பெருமானுடைய பரிபூரணமான திருவருள் நிச்சயம் கிடைக்கும் என்பதில் எந்த விதமான ஐயமும் இல்லை. தொடர்ந்தும் எங்களுடைய இந்த திருப்பணிகளோடு நாங்கள் இணைந்திருப்போம். நன்றி.